மாவீரர்களை ஒரு கணம் வணங்கிக் கொண்டு இன்றைய மாவீரர் நாள் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற மாவீரர்களுடைய பெற்றோர்களே, ஏனைய உறவினர்களே, அனைவருக்கும் எனது சிறந்தாழ்த்திய பணிவான வணக்கம் உரித்தாக. இன்றைய நாள் ஒரு புனிதமான நாள். இந்த மாதம் ஒரு புனிதமான மாதம். இந்த இடம் இன்றைக்கு தனித்துவமானதாக காணப்படுகிற இந்த வேளை இன்றைய நாளுக்கு சிறப்பித்து தருகின்றது. மாவீரர்களுடைய வாரம் என்பது அவர்களை நாங்கள் போற்றுதற்கு எடுத்துக்கொள்ளுகிற அதே வேளையில் அவர்களுடைய எண்ணங்களை, அவர்களுடைய சிந்தனைகளை, அவர்களுடைய மனப்பாங்குகளை, அவர்கள் விட்டு சென்ற அந்த பாதைகளுடைய அறிவியல்களை எங்களுக்குள்ளே உட்செலுத்தி கொள்ளுகின்ற அந்த காலமாக மாற்றிக்கொள்ளுகின்ற நேரம், இடம் இதுவாக அமைகின்றது. மாவீரர்களுடைய எண்ணம் மாவீரருடைய காலத்தில் கவிஞர் மேத்தா எழுதின ஒரு கவிதையிலே சொல்கின்றேன். இனியவர்கள் இறப்பின் பின் பிறப்பின் ரகசியம் அந்தோ தெரிகிறது சுதந்திர பறவைகளின் சுபீட்சகரமான ராட்சியம் என்ற எண்ணத்தில் எங்கள் மாவீரர்களுக்கு நாங்கள் வணக்கத்தினூடாக அந்த எண்ணத்தை நாங்கள் விதைக்க முற்பட வேண்டும். மாவீரர்களுடைய கனவு ஈடேற வேண்டும் என்றால் மாவீரர்கள் இரத்தத்தினால் இந்த எண்ணத்தை எழுதியவர்கள். மறைகின்ற சூரியன் இரத்தம் சிந்துவதனால் தான் மறுநாளும் வாழுகின்றது என்ற கோட்பாட்டினை அவர்கள் எழுதி சென்ற அந்த வேளை மாவீரர்கள் பிறர் வாழ்வுக்காக, எங்களுடைய வாழ்வுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள். இந்த பிறர் வாழ்வு என்கின்றது பிறர் வாழ வேண்டுமெனில் நான் சாக வேண்டும். இயேசுநாதர் இடத்திலே சொன்னதனுடைய வாக்கியத்தினுடைய தொடக்கமாக நான் சொல்கின்றேன். பிறர் வாழ வேண்டுமெனில் நான் சாக வேண்டும், நான் சாக வேண்டுமெனில் பிறர் வாழ வேண்டும் என்ற கோட்பாட்டினை இந்த மாவீரர்கள் சுமந்த நாள் இந்த காலமாக இருக்கின்றது. மாவீரர்கள் தோன்றி புகழோடு தோன்றுக அகுதிலார் தோன்றி தோன்றாமை நன்று என்ற வள்ளுவனுடைய வாக்கியத்துக்குள் மாவீரர்கள் புதையுண்டு போனவர்கள். அந்த மாவீரர்களுடைய அந்த புதைதல் எங்களுக்கு விதைகளாக மாறி எண்ணங்களுக்குள் விருட்சமாகின்றது. மாவீரர்கள் தங்களை தங்களுடைய காலத்தில் எங்களுக்கு விட்டு சென்றதை நாங்கள் நிமித்திக் கொள்ள வேண்டும், அச்சத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். தமிழர்கள் என்ற நிலை எங்களுக்குள் அறிவும் ஆற்றலும் அறநெறி பண்புகளும் மேலோங்க பெற்ற ஒரு சமூகம் என்ற நிலை உலகுக்கு எடுத்து காட்டுகின்ற ஒரு வியப்புக்குறியாக இந்த மாவீரர்கள் அமைகிறார்கள். மாவீரர்கள் தனி மனித சுதந்திரத்தின் அடையாளம்.
அடையாளங்களை தட்டிவிட்டவர்கள், தடைகளை தட்டி எங்களை நிமித்தி விட்டவர்கள், உழைப்பின் அச்சாணியாக நிமிர்ந்து நின்றவர்கள், பசியை போக்கியவர்கள், தமிழ் மொழி, தமிழர், தமிழர் தாயகம், தேசம் என்ற நிலைக்கு எங்களை இட்டுச் சென்றவர்கள், உலக அடையாளத்திற்குள் தமிழர்களை வரைந்து காட்டியவர்கள் மாவீரர்கள். மாவீரர்கள் ஒற்றுமையின் குறியீடு. ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வோம் என்ற நிலைக்கு மாவீரர்கள் ஒவ்வொருவருடைய சிந்தனையும் எங்கள் மனங்களில் ஆழமாக பதிந்திருக்கின்றன. மாவீரர் ஒரு கோடி வாழ்க்கையின் புத்தகங்களின் பொருள் கூறிய அறிஞர்கள். மாவீரர்கள் உலக உண்மைகளை எடுத்துரைத்தவர்கள். மனித பாதுகாப்பின் அடையாளம் தமிழர்களுடைய நடத்தையை தொடக்கி வைத்த பாதணிகள் மாவீரர்கள். மாவீரர்கள் ஒரு மாவீரன் 1000 சிந்தனையாளராக பரிணமித்திருக்கின்றான். இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் மாவீரர்களுடைய சிந்தனை பரிணமித்திருக்கின்றது. வாழ்க்கையின் ஒழுங்குகளை கற்க மாவீரர்கள் துணிந்தவர்கள். பிறர் வாழ வேண்டும் என்ற சிந்தனை கோட்பாட்டை உருவாக்கியவர்கள். அதை மகிழ்வோடு அவர்கள் செய்தவர்கள். அந்த மகிழ்ச்சி மாவீரர்களை இன்று போற்றுதல் குறித்தாகின்றது. நாங்கள் துதிக்கின்றோம். எல்லோரும் எங்களுடைய மனங்களில் அகலாத எண்ணத்தை பெற்று மாவீரர்களை இன்று போற்றுவதற்கு உற்றாக மாற்றிக்கொள்கின்றோம். மாவீர பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகள் இறக்கவில்லை, மாறாக பிறந்திருக்கிறார்கள், பிறப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கைதான், அவர்களுடைய இந்த மாவீரர்களுடைய வாழ்க்கைதான் மாவீரர்களின் கோயிலாக மாறுகின்றது. அவர்கள் நடந்து காட்டிய வாழ்க்கை முறைகள் தான் இந்த பிள்ளைகளின் ஒரு நடை பாதையாகவும், அவர்கள் தத்தி மிதித்து தாங்கள் நிமிர்ந்து நடக்கின்ற ஒரு கோலமாகவும் இன்றைக்கு எங்களுக்கு உண்மையை உணர்த்தி இருக்கிறார்கள். மாவீரர்கள் உள்ளம் பெரும் கோயிலாக மாறியிருக்கிறார்கள். அவர்களின் ஊனுடம்பு எங்களுக்கு சொல்லித்தந்த வடிவங்கள் இந்த தமிழமாக இருக்கின்றது. வாழும் நல்ல பிராணிகளுக்கு அவர் வழிகாட்டியாக மாறியிருக்கிறார்கள். மாவீரர்கள் எங்கள் அடையாளங்கள், அவர்கள் அடையாளம் எங்களுடைய பாதுகாப்பு. இந்த அடையாளம் எங்களுக்கு தேவை. இந்த மாபெரும் அடையாளத்தை உருவாக்கி தந்தவர்கள் மாவீரர்கள். இந்த மாவீரர்களின் மகத்தான தலைவனாக எங்களுடைய தலைவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தோம். சத்திய நாயகன், அவன் உத்தம சீலன், குறி தொட்டு காட்டியவர் என்ற நிலையை அடைந்திருந்தோம். பிறருக்கு விளக்க உரையை சொல்லிய மிகப்பெரிய மகத்தான், வாழ்க்கையின் அர்த்தத்தையும் மனப்பொறியையும் செய்தவர். சிறிய தேசத்தில் தமிழர்கள் என்ற நிலையை பெரிய வீரத்தில் காட்டியவர் எங்கள் தலைவர் உலகம் போற்றும் சிந்தனையாளராக மாறியிருக்கிறார். எங்கள் வாழ்விற்கு மட்டுமல்ல, தேடல் உள்ள அனைவருக்கும் மிகப்பெரிய பாதச்சுவடாக, மிகப்பெரிய குறிகாட்டியாக, மிகப்பெரிய அச்சாணியாக, மிகப்பெரிய அடையாளமாக எங்கள் தலைவர் இன்றும் என்றும் அவருடைய குறி காட்டப்படுகின்றது. இந்த அடையாளத்தை பாதுகாப்போம், தோள் கொடுப்போம், சுட்டிக்காட்டும் பரணியில் நாங்கள் பரணி பாட ஆரம்பிப்போம். ஓ மரணித்த வீரனே, உன் பாதணிகளை எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் உங்கள் பாதணிகளை அணிந்து பயணிக்க தயாராக இருக்கின்றோம். மாவீரர் வாழ்வு ஒரு அடையாளமாக நிலைக்க அடையாளமாக இருப்போம், அடையாளமாக உழைப்போம் என கூறி முடிக்கின்றேன். எங்களையும் நினைவில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.